Guys, welcome to Sachin YouTube சமையல் சேனல். நம்ம இன்னைக்கு வஞ்சிர மீன் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். கடுகு, வெந்தயம், பூண்டு. பூண்டு நல்லா டீப் ஃப்ரை ஆன உடனே ஆனியன் போடணும். ஆனியன் நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். ஆனியன் நல்லா டீப் ப்ரௌன் ஃப்ரை ஆன உடனே நெக்ஸ்ட் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டு, இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ ஆட் பண்ணணும். நல்லா தக்காளி நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். தக்காளி நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்க்கலாம். இப்போ மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு நம்ம அதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஏன்னா மீன் குழம்பு வந்து கொஞ்சம் நீச்சல் அடிக்கும், அதனால மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் சில்லி பவுடர். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நல்லா அந்த சில்லி பவுடர் நல்லா நம்ம நல்லா இது பண்ணி விடணும். அடுத்து இப்போ தேவையான நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நல்லா அதையும் இது பண்ணி விட்டுட்டு நல்லா கலரி விடணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா இதுவாகும். அடுத்து நம்ம தேவையான மீன் குழம்புக்கு புளி, அந்த புளியை கரைச்சி நம்ம நல்லா அந்த தேவையான அளவுக்கு அந்த புளியை ஊற்றணும். ஊற்றி நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து நல்லா மீன் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இப்போ கலரி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். இப்போ நல்ல மீன் குழம்பு கொதிச்சு நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நல்லா வாசனையாகவும் இருக்குது. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் வந்து நல்லா போயிருக்கு. இப்போ நம்ம வந்து மீன் ஒன்று ஒன்றா நம்ம போட்டுடலாம். பாருங்க காய்ஸ், நல்ல வஞ்சர மீன் சுட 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 மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு வஞ்சர மீனாக நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த மீன் போடும்போது கொஞ்சம் பச்சை மிளகா போட்டோம்னா நல்ல குழம்பு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பச்சை மிளகா ஸ்மெல் இறங்கும் போது நல்ல சூப்பர் சுவையாக இருக்கும். கல்லுப்பு. சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இது சப்பாத்திக்கோ சாப்பாட்டுக்கோ நல்ல குழந்தைங்களுக்கெல்லாம் காரம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான சுட சுட மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சர்வ் பண்ணி சாப்பிடலாம். சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க காய்ஸ். பாய்.